நாங்க இந்துக்களுக்கு எதிராக இருந்தவர்கள் அல்ல.
திமுக இந்து விரோதி இல்லை என்று ஸ்டாலின் சொன்னதை இந்த முழு வீடியோவையும் பார்த்துவிட்டு நீங்களே முடிவு செய்யுங்கள்.
ராமனின் செருப்பு தான் பதினான்கு நாள் காலம் தேசத்தை ஆண்டதாக அவர்களின் வர அவாள்களின் புராணம் சொல்லுகிறது. மாட்டின் சாணம் தான் சக்தி மிக்க ஆயுதம் என்று அவர்களின் நம்பிக்கை தற்பொழுது பேசுகிறது. செருப்பிலே சாணி முக்கி, சாணியிலே செருப்பு முக்கி அடிக்கக்கூடிய அடி தினம் தினம் அவர்கள் மீது விழ வேண்டும்.
பெரியார் ராமனை செருப்பால் அடிச்சார். செருப்பால் அடிச்சாங்க தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டில். அதை அங்கே ஒன்றுமே பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடித்ததுக்கு முன்னால நூற்றி முப்பத்தி மூணு எட்டு, அடித்ததுக்கு பிற்பாடு நூற்றி எண்பத்தி மூன்று. அதுதான் மிக முக்கியம். இதிலிருந்து என்ன தெரியும்னா, ராமனை செருப்பால் அடித்து விட்டு தேர்தலுக்கு நின்றால் நிறைய ஓட்டு தமிழ்நாட்டில் கிடைக்கும் என்று தெரிகிறது.
என்ன ஒரு வேடிக்கை என்றால், நம்ம ஆளு கோயிலுக்கு போவான், பூஜை பண்ணுவான், ஆனா ஓட்டு போடும்போது நமக்கு தான் போடுவான்.
ஐயப்பனே ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் பிறந்த கடவுள் தான். அதான் சனாதனம். மகாவிஷ்ணுவும் மகா சிவனும் காட்டிலே சேர்ந்து மகாவிஷ்ணு பெண் அவதாரம் எடுத்து ரெண்டு பேரும் புணர்ந்து உடனே பிறந்த குழந்தை ஐயப்பன் என்று ஒரு கதை இருக்கிறது.
கடவுளுக்கு எதிரா நேரா கடவுள் கண்ணுல படக்கூடிய அளவிற்கு இங்க ஒரு உண்டியல் இருக்கு. இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்ட்ரென்தன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிற்கிறான்?
முப்பது முப்பத்தெட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்ட அவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். ஆனால் அதனுடைய உள்ளர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
கோயில்ல போயிட்டு முருகா என் பொ என் பொண்டாட்டிக்கு மாறு ரொம்ப சின்னதாகுது, கொஞ்சம் பெருசாக்கு, இல்ல அதை ஆள் வச்சு காப்பாத்து. முருகர் என்னமோ பிராட் டிசைன் பண்ற மாதிரி என் பொண்டாட்டியோட மார்பகங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவர்னா ஸ்பெஷலா உன் பொண்டாட்டிக்குன்னு தனியா இரும்புல பிராட்சா கொடு.
நாரதருக்கு வந்து நல்ல அழகான பெண்களோட உடலுறவு வச்சுக்கணும்னு ஆசையா.
ஆ
அதுக்கும் அவர் நாராயணா நாராயணா வேண்டி போறாரு. சரி, நாராயண கிட்ட வேண்டி போகும்போது நாராயணன் என்ன சொன்னாருன்னா, நாரதா நாரதா நீ போய் ஊர் ஃபுல்லா போ, அங்க ஏதாவது ஒரு அழகான பொண்ணு கிடைக்கும், அந்த அழகான பொண்ணை வந்து நீ எடுத்துக்கோன்னார்.
ஆ
இன்னும் அருமையான கடவுள்.
உண்மையிலே எனக்கு வருத்தமா இருக்கு, நாராயணனா பிறக்கலையேன்னு.
நம்பி போய் நாரதரோ நாராயணா நாராயண வீடு வீடா திறக்கிறாரு.
ஆ
அங்க பார்த்தா எல்லா பெண்கள் மடியில நாராயண படுத்து கிடக்குறான்.
ஆ
ஊரு வீடா போல ஊர் ஊரா போறான், ஊர் ஊரா போறான், எல்லா வீட்லயும் நாராயண எல்லா பெண்கள் மடியில படுத்து கிடக்குறான்.
ஆ படுத்து கிடக்காரு. இந்த கொடுமை கேளுங்க.
பிள்ளையார் சிலையை உடைச்சிங்களா? உடைச்சேன்.
ராமரை செருப்பால் அடிச்சீங்களா? செருப்பு வந்தது எதுக்கு அதை வேஸ்ட் பண்ணணும்னு அடிச்சோம்.
மகாபாரதம் முழுக்க முழுக்க விபச்சார ஏடு, அவ்வளவுதான். அதுக்கு பூரா விபச்சாரத்திலேயே பிறந்து விபச்சாரத்திலேயே வளர்ந்து விபச்சாரத்திலேயே முடிஞ்ச கதை. ராமன் குடிகார ராமன், விபச்சார சீதை.
அணில்கள் எல்லாம் மணல்களை திரட்டி கொண்டு போய் உதவி செய்ததனுடைய விளைவாக ராமர் இந்த பாலத்தை கட்டினான். எனவே இந்த அணிலை நன்றி என்று சொல்லி தடவி கொடுத்ததிலேதான் அணிலுக்கு மூன்று கோடு இருக்கிறது என்றெல்லாம் கூட அவர்கள் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்வார்கள். ராமர் தடவியதால் அணிலுக்கு மூன்று கோடு இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே, ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
இதுக்கு அப்புறமும் இது தொடருமா?
ஒட்டுமொத்த இந்து மதத்தை ஒழிக்கிற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் இருக்கு.
ஆக நாங்க இந்துக்களுக்கு எதிராக இருந்தவர்கள் அல்ல.